திசைகள், ராசிகள் இதை பத்திலாம் விளக்கம் எங்களுக்கு சொல்லுங்க.
ராசிகள் அப்படிங்கிறது வந்து 12 ராசிகள் இருந்துகிட்டு இருக்குது. நவகிரகங்கள் அப்படிங்கிறது 9 இருந்துட்டு இருக்குது. லக்னம் அப்படிங்கிறது 12 லக்னங்கள் இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி நட்சத்திரம் அப்படிங்கிறது 27 நட்சத்திரம் இருந்துகிட்டு இருக்குது. திசைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 9 நவகிரகம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஆதிக்கமாக திசாவாக வந்துட்டு இருக்கும் அல்லது திசா புத்தியாக வந்துட்டு இருக்கும். அதைத்தான்
வணக்கம் நேயர்களே, இது உங்கள் ராஜயோகம் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சியில தினம்தோறும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்மீகம் சார்ந்த எக்கச்சக்க கேள்விகள் இருக்கும், சந்தேகம் இருக்கும். ஆனால் இதை பற்றிலாம் வந்து யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது, யார்கிட்ட விளக்கமான பதில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் நம்ம நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஆன்மீகம் சார்ந்த ஏராளமான விஷயங்களை பற்றி ரொம்ப ரொம்ப தெளிவான விளக்கத்தை நமக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இதை பற்றி சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam Dr.K. Ram sir இருக்காங்க. சார், நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்றுடலாம். வணக்கம் சார். நம்ம நிகழ்ச்சியில தினம்தோறும் பார்த்தீங்கன்னா வந்து ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு சார் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு கேட்கறதுக்கு நிறைய பேர் ஆவலா காத்துட்டு இருப்பாங்க. ஸோ இன்னைக்கான சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார், திசைகள், ராசிகள் இதை பத்திலாம் விளக்கம் எங்களுக்கு சொல்லுங்க சார். அப்படின்னா என்ன, அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, பொதுவாகவே ராசிகள் அப்படிங்கிறது வந்து 12 ராசிகள் இருந்துகிட்டு இருக்குது. நவகிரகங்கள் அப்படிங்கிறது 9 இருந்துகிட்டு இருக்குது. லக்னம் அப்படிங்கிறது 12 லக்னங்கள் இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி நட்சத்திரம் அப்படிங்கிறது 27 நட்சத்திரம் இருந்துகிட்டு இருக்குது. திசைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 9 நவகிரகம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஆதிக்கமாக திசாவாக வந்துட்டு இருக்கும் அல்லது திசா புத்தியாக வந்துட்டு இருக்கும். அதைத்தான் திசைகள் அப்படிங்கிறது, திசா புத்தி அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ஒருவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நட்சத்திரம் வந்து ஆயில்யத்தில் பிறக்கிறாருன்னு வைங்களே, ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படின்னா அவர் பிறக்கும் பொழுது அவருக்கு வந்து புதன் தசை இருந்துகிட்டு இருக்கும். அப்போ ஆயில்யத்தில் பிறக்கக்கூடிய அவருக்கு வந்து பிறக்கும் பொழுது புதன் தசை இருந்து அப்படின்னா அந்த புதன் தசை வந்து 17 வருஷம். அந்த புதன் தசை 17 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய கேது தசை வரும். அந்த கேதுங்கிறது 7 வருஷம். அந்த கேது முடிஞ்சதுக்கப்புறம் சுக்கிர தசை வரும். சுக்கிரன் வந்து 20 வருஷம். அந்த சுக்கிர தசை முடிஞ்சதுக்கப்புறம் சூரிய தசை வரும். சூரிய தசை 6 வருஷம். சூரிய தசை முடிஞ்சதுக்கப்புறம் சந்திர தசை வரும். அந்த சந்திர தசைங்கிறது 10 வருஷம். அந்த சந்திர தசை முடிஞ்சதுக்கப்புறம் செவ்வாய் தசை வரும். செவ்வாய் தசை 7 வருஷம். அந்த செவ்வாய் தசை முடிஞ்சதுக்கப்புறம் ராகு தசை வரும். ராகு தசை 18 வருஷம். அந்த ராகு தசை முடிஞ்சதுக்கப்புறம் குரு தசை வரும். குரு தசை 16 வருஷம். அந்த குரு தசை முடிஞ்சதுக்கப்புறம் சனி தசை வரும். சனி தசை வந்து 19 வருஷம். அப்போ இத்தனை வருஷங்களை கூட்டி வரும் பொழுது 120 வருஷம் வரும். ஆனால் அந்த 120 வருஷத்துக்கு இன்றைக்கி யாருமே வாழ்வதில்லை அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம், உண்மை.
அந்த வகையில் இந்த 120 வருடங்கள் ஒரு மனுஷனுடைய சராசரி ஆயுள் காலம் அப்படிங்கிறது 120 வருஷம். அந்த 120 வருஷத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9 நவகிரகங்களும் அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஆதிபத்தியத்தை ஆதிக்கத்தை எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. இதுதான் திசைகள் அப்படிங்கிறது. இந்த திசைகளில் நான் சொல்லக்கூடிய இந்த 9 நவகிரக திசையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 9 கிரகங்களுமே அந்த மனுஷனுக்கு நல்லது பண்ணுமானா நல்லது பண்ணாது, பண்ணவும் முடியாது. அல்லது 9 கிரகங்களுமே ஒருவருக்கு கெட்டது பண்ணுமானா கெட்டது பண்ணாது, பண்ணவும் முடியாது அப்படிங்கிறது பொதுவான பிரபஞ்ச நவகிரக சாஸ்திர விதியாகவே இருந்துட்டு இருக்குது. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய, வல்லமையை கொடுக்கக்கூடிய, அல்லது காசு பண வசதிகளை கொடுக்கக்கூடிய, சொத்து என்ற விஷயத்தை கொடுத்து அதில் வந்து சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படிங்கிறத வந்து உங்கள் ஜாதகத்தை கணிக்கும் பொழுது நிச்சயமாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகத்தை நம்ம கணிச்சிக்க முடியும். அதாவது இல்லாத ஒரு யோகத்தை எந்த ஜோசியரும் எந்த ஹோமமும் எந்த வழிபாடும் கொண்டு வர முடியாது, எந்த பரிகாரமும் கொண்டு வராதுங்கிறது உண்மை. ஆனால் இருக்கிற யோகத்தை எந்த வயசுல வருங்கிறத கணிக்க முடியும். அதுதான் ஜோதிடம். அந்த ஜோதிடம் அப்படிங்கிற முறையில் உங்களுக்கு மனோதிடத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அம்சம் தான் வாக்குகளாக வந்துட்டு இருக்கும். அந்த வகையில் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற 9 கிரகங்கள் எந்தெந்த ஸ்தான பலம் வாங்கி வந்திருக்குதோ அந்த ஸ்தானத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து யோக பலனை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதில் எந்த கிரகம் யோகத்தை கொடுக்குது, எந்த கிரகத்துடைய திசா வந்து எந்த காலத்தில் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்போ அந்த வயசில் நீங்கள் நல்லா இருப்பீங்கிற வந்து உறுதியாக சொல்ல முடியும். சின்ன வயசில் சாதாரணமாக பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6வது 7வது படிக்கும் பொழுது அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து வாத்தியார் வருவாங்க இல்லையா? ஒவ்வொரு பாடத்திட்ட முறைக்கு வந்து ஒவ்வொரு வாத்தியார் வருவாங்க. அதில் எந்த வாத்தியார் வந்து எந்த கேள்வி கேட்டாலும் ஒரு பையன் வந்து கை தூக்கி சொல்லுவார். எந்த கேள்வி கேட்டாலும் வாத்தியார் கேள்வி கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி இவர் பதில் சொல்லுவார். இவருக்கு மட்டும் எப்படி பதில் வருது அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக தந்துட்டு இருக்கும். என்னால் போட்டி ஓட முடியல. படிப்பு இருந்ததை தவிர்த்து அவ்வளவு தூரம் எனக்கு படிப்பு வரல. ஆனால் இருந்தாலும் அவருக்கு கிடைக்கக்கூடிய, அந்த பையனுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேறு வகையான விளையாட்டு சம்மந்தப்பட்ட கலை சார்ந்த துறைகளில் ஈடுபட்டு அதில் வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் வகுப்பில் மட்டும் முதல் மாணவன் அல்ல, பள்ளிக்கூடத்தில் வந்து முதல் மாணவனாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அம்சத்தை வந்து நானாக எடுத்துக்கிட்டேன் என்னுடைய முயற்சியில். ஆனால் அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து எந்த சப்ஜெக்டில் எந்த கேள்வி கேட்டாலும் உடனே சொல்லக்கூடிய அமைப்பு அவருக்கு இருந்துகிட்டு இருக்கும். வாத்தியார் எழுதக்கூடிய அந்த போர்டில் அந்த பையனை கூட ஒரு சில நேரங்களில் எழுதி சொல்லுவாங்க. அதுவே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதங்கமாக வந்துட்டு இருக்கும். பொறாமையாக சொல்ல முடியாது, ஒரு ஆதங்கம் இருக்கணும் இல்லையா? ஆசை மட்டும் இருந்தால் முன்னேற முடியாது, ஆதங்கம் இருந்தால் தான் அடுத்த நிலைக்கு வர முடியுங்கிற விஷயத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் அந்த பையனை வந்து பார்த்தீங்கன்னா எந்த வாத்தியார் மட்டுமில்லை, எந்த டீச்சர் வந்தாலும் அவர் கன்னத்தை பிடிச்சி கிள்ளுவாங்க, நல்லா இருப்பீன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நான் அவருடைய ஜாதகத்தை அப்போவே என்னுடைய குறுக்கு புத்தி யாராக இருந்தாலும் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருப்பேன். அந்த வகையில் அவர் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நீ கண்டிப்பாக அவர் வந்து பேங்க்கில் வந்து பெரிய அதிகாரியாக வரப்போகிற அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து அவ்வளவு தீர்க்கமாக சொல்லிட்டு இருப்பார். நான் அவர் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அந்த மாதிரி அமைப்பு இல்லை, இருக்கிறது இல்லை இவருக்கு, அந்த மாதிரி அரசாங்க வேலை கிடைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற. ஏன்னா அந்த காலத்தில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கால் காசாக இருந்தாலும் கவர்மெண்ட் உத்தியோகம் வேணுங்கிற சொல்லும்போது ஒரு கௌரவமாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நான் வந்து அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லும்பொழுது என்னை வந்து வேறு மாதிரியே பார்க்குறது, இவருக்கு கையால் ஆகலை, ஒன்றும் முடியல இப்படி சொல்கிறாரு மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. பேசுகிற எனக்கு கணக்கு இல்லை. ஏன்னா எனக்கு வந்து ஜாதகங்கிறது உண்மையாங்கிற ஒரு எடுத்தோடனே ஜாதகம் உண்மைன்னு நம்பலை. நான் ஜாதகமே உண்மையாங்கிற விஷயத்தில் நான் எனக்கு நானே கேள்வி கேட்டு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த வகையில் அவர் வந்து கண்டிப்பாக அந்த அளவுக்கு வர முடியாது அப்படிங்கிற அமைப்பில் இருந்துட்டு இருந்தது. ஆனால் பாருங்கள், இன்றைக்கி வகுப்பில் முதல் மாணவனாக இருக்கக்கூடிய அவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாதாரணமாக ஒரு சின்ன இட்லி கடை பாதையோரம் போட்டு அதுதான் விற்றுக்கிட்டு இருக்கிறாரு. அதை பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாக இருந்துட்டு இருந்தது. இதை எந்த விதத்துலையும் அவரை வந்து மனசு நோவருக்காக சொல்லவல்ல. வாழ்க்கையில் வந்து முதல் பெஞ்சில் உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம நல்லா இருந்துக்கிட்டு கடைசி பெஞ்சில் உட்காருங்க கவலைப்படாதீங்கிறத சொல்ல வர்றேன். ஏன்னா நிறைய வகுப்பில் வந்து பார்த்திங்கன்னா கடைசி பெஞ்சில் உட்காந்துருப்பாங்க. இந்த கடைசி பெஞ்சில் உட்காரவங்க முன்னேறவே மாட்டாங்க அப்படின்னு வாத்தியாரே நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் கடைசி பெஞ்சிலுக்கு ஒரு முதல் பெஞ்சில் உட்கார்ந்தவர், அதாவது இருக்கிற வந்து 6 வரிசையில் வந்து கடைசி வரிசைக்கு ஒரு முதல் வரிசையில் ஒருத்தர் உட்காந்துருந்தார். அவர் வந்து பேரே வந்து பார்த்திங்கன்னா அது முழு பேர் சொல்ல விரும்பலை. ஆனால் அந்த பேருக்கு முன்னாடி பட்ட பேர் வந்து மக்கு அப்படின்னு சொல்லுவாங்க வைங்களேன். அந்த மக்குன்னு சொல்லித்தான் அந்த பேர் சொல்லுவாங்க. அப்படி இருந்தவர் இன்றைக்கி அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது பெரிய நகரத்தில் வந்து மிகப்பெரிய உணவு விடுதி, ஏகப்பட்ட உணவு விடுதி வச்சிருக்காருங்க. அதெல்லாம் வந்து பல தொழில் அதிபர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிமெண்ட் வியாபாரம் பண்ணுறாரு, வேறு ட்ரேட் சம்மந்தப்பட்ட நிறைய இது பண்ணிட்டு இருக்காரு. எனக்கே பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்துட்டு இருந்தது. அவர் என்னை பார்த்து ஆச்சரியப்படுறது அப்படிங்கிறத விட இவங்களை ஏன் சந்திக்கிறோம் அப்படின்னா, அதாவது நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக சந்திக்கிறது இல்லை, அந்த காலத்தில் அப்படி இருந்தவங்கெல்லாம் இப்போ எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னுடைய பத்திரிகை மூலமாக நான் முதல்ல போகிறத விட என்னுடைய பத்திரிக்கை Rajayogam பத்திரிகை அப்படிங்கிறது தொடர்ந்து 10 வருஷமாக நடந்துட்டு இருக்குது. கரோனா காலத்தில் கூட நிறுத்தாமல் செய்யப்பட்ட இந்த பத்திரிகையில் வந்து பார்த்திங்கன்னா பத்திரிகை மூலமாக பழைய நண்பர்களை சந்திப்பேன். அப்படி சந்திக்கும் போது இவங்களே அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வர்றேன். இன்னொருவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாக ஒரு மாணவனை வாத்தியார் தான் சொல்லுவார், நல்லா படிப்பு வழினா மாடு மேய்ப்பார் அப்படின்னு. நான் உண்மையாலுமே ஒருத்தர் சொல்லியிருந்தேன், என் கூட சக நண்பர்கள் சொல்லியிருந்தேன், அதாவது கண்டிப்பாக நீ மாடு சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீ போவ அப்படின்னு. அவர் என்னை வந்து போட்டியாக பொறாமையாக என்னை வேறு மாதிரி சொன்னார். நீ எருமை தான் மேய்க்கிற, நீ இருக்கிறதுக்கு என்னை மாடு மேய்க்க சொல்றியான்னு அவர் விளையாட்டாக கேட்டார், கிண்டலாக கேட்டார். இன்றைக்கி அவர் வந்து நான் ஒரு விஷயமா வந்து ஆஸ்திரேலியா போயிருந்தேன். ஆஸ்திரேலியாவில் மிகப்பெரிய மாட்டு பண்ணையில் வந்து அவர் நிர்வாகத்தில் இருக்கிறார். அப்போ அத்தனை மாடு மேய்க்கிறார். ஆஸ்திரேலியாவில் முதல் தரமான மாடு சம்மந்தப்பட்ட, நெய் சம்மந்தப்பட்ட, பால் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த ஆஸ்திரேலியாவில் அந்த மாடு சம்மந்தப்பட்ட நிர்வாகத்தில் மிகப்பெரிய ஒரு டைரக்டராக வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது உண்மை. எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, அந்த ஜாதகம் பார்த்து நீ மாடு மேய்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மாடு மேய்க்க. வாத்தியார் வந்து படிப்பை வரல அப்படின்னா மக்கு குழந்தைக்கு மாடு மேய்க்க சொல்லி சாபம் படுறாரு. ஆனால் ஜாதகத்தில் வந்து பார்க்கும்பொழுது மாடு மேய்க்கக்கூடிய அமைப்பு இருந்தால் மாடு மேய்க்க வேண்டி இருக்குது, ஆடு மேய்க்க வேண்டிய அமைப்பு இருந்தால் ஆடு மேய்க்க வேண்டி இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயத்தை நான் சொல்ல வர்றேன். அதனால் ஜாதகத்தில் வந்து திசா புத்தி அப்படிங்கிறது ஒருவருடைய திசா வச்சுக்கிட்டு புத்தியை வச்சுக்கிட்டு சொல்ல முடியும். சொல்லுவாங்க இல்லையா, யாராக இருந்தாலும் சின்ன குழந்தையாக இருக்கும்பொழுது எல்கேஜி படிக்கும்போது, நான் படிக்கும்போது எல்கேஜி கிடையாது, இந்த 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்பு படிக்கும்போது குழந்தைகளை கேட்டு பாருங்களேன், நீ பெருசாக என்னாக போகிற அப்படின்னு கேட்டால் நான் டாக்டர் ஆவேன் அப்படிம்பாங்க, இல்லை நான் வந்து இன்ஜினியர் ஆவேன் அப்படிம்பாங்க, நான் வந்து கலெக்டர் ஆவேன் அப்படிம்பாங்க. நான் யாருமே நடிகர் ஆவேன்னு சொல்ல மாட்டாங்க, இல்லை வேறு விஷயம் சொல்ல மாட்டாங்க, இதுதான் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த 1வது அல்லது 2வது படிக்கும்போது குழந்தையை கேட்கும்பொழுது நீ என்ன ஆவேன்னு கேட்டால் நான் டாக்டராகவே கலெக்டராகவேன்னு சொல்லக்கூடிய அதே குழந்தை 12வது முடிச்சுட்டு அல்லது கல்லூரி படிப்பு முடிச்சுட்டு வெளியில் வரும்போது கேட்டீங்கன்னு வைங்களேன், நீ என்ன ஆக போகிறேன்னு கேட்டிங்கன்னா நான் என்ன ஆக போகிறேன்னு எனக்கே தெரியல அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த சமூகத்தோட சூழலை வந்து புரிஞ்சிக்கக்கூடிய சூழல் அப்போ தான் வருது. இதையெல்லாம் நான் சின்ன வயசுலேருந்தே குதர்க்கமாக அப்படி இல்லை, உன்னிப்பாக கவனிச்சதுனால தான் இன்றைக்கி ஒவ்வொரு விஷயங்களுக்கு வந்து மேலோட்டமாக பதில் அப்படிங்கிறத விட உயிரோட்டம் உள்ள பதிலை சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பு எனக்கு சிறப்பாக கிடைச்சதுங்கிற விஷயத்தையும் சொல்ல வர்றேன். ஆக ஜாதகங்கிறது சத்தியமான உண்மை, ஜோதிடம் அப்படிங்கிறது அதை விட ஆழமான உண்மை. அந்த ஜோதிடம் மூலமாக மனோதிடம் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஒவ்வொருவருக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது அதை விட உண்மை. அந்த நம்பிக்கைக்காகத்தான் நான் நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது அதை விட உண்மை. அந்த வகையில் உங்கள் ஜாதகத்தில் எந்த திசை நடந்தாலும் அந்த திசை வந்து நல்ல திசையாக இருந்தால் சந்தோஷப்பட்டுக்குங்க, நல்ல திசை இல்லையா அதை உண்டான வழிபாடு வச்சுக்கோங்க. எந்த வகையில யாரோ செஞ்ச தப்பு, யாரோ கர்ம வினை உங்களை பாதிக்குது அப்படிங்கிறக்காக கவலைப்படாதீங்க. உங்கள் வினை உங்களை பாதிச்சா கவலைப்படுங்க, அதுலேருந்து திருந்தி வர முடியும். யாரோ செஞ்ச வினைக்கு நீங்கள் கவலைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாயிரும். அப்படி உள்ளவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் குலதெய்வத்தை வந்து முதல்ல உலகத்தில் எந்த தெய்வமாக இருந்தாலும் சொந்த தெய்வமாக இருக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு முதல்ல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்திலிருந்து மேன்மை கிடைக்கக்கூடியது, அல்லது வந்து உங்கள் குடும்பத்தில் ஜாதகத்தில் நல்லது நடக்கக்கூடிய, நல்லது நடக்குதே இல்லையோ நல்லது கிடைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளாவது கிடைக்கும். ஒரு ஜாதகத்தில் பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா பரிகாரம் பண்ணக்கூடிய விஷயத்தில் அந்த ஜாதகத்தில் தோஷம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ அந்த தோஷத்துக்கு பரிகார முறைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட குலதெய்வம் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை.
சார், நீங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது சார் கேட்கறதுக்கு. ஏன்னா அப்போல்லாம் டீச்சரோ இல்லை இப்போ கூட சொல்றாங்க மாடு மேய்க்க தான் நீ எல்லாம் லாக்கி அப்படின்னு. ஆனா மாடு மேய்க்கிறதே நல்ல உயர்தலமா இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க சொன்ன கதையில இருந்து நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நிறைய விஷயங்கள் எங்களுக்காக இன்னைக்கு சொன்னீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ஆசை இருக்குங்க. அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் ஸ்க்ராலிங் ஆயிட்டு இருக்க 2 நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். சார் கிட்ட பேசணும்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மற்றபடி ஆன்மீகம் சார்ந்த பொதுவான கேள்விகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜயோகம் யூடியூப் சேனல்ல உங்களோட எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் பதில் இருக்குங்க. ஸோ நீங்கள் நம்ம ராஜயோகம் யூடியூப் சேனல்ல போய் எந்த விதமான டவுட் இருந்தாலும் நீங்கள் போய் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம ராஜயோகம் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம். வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.